ரெண்டு கிறிஸ்தவ நண்பர்கள், அவன் வந்து ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டவன், அவன் வந்து மற்றவன்கிட்ட கேட்குறான், நம்ம வந்து உலகத்தில் பிறந்துட்டோம், ஒரு நாள் இறப்போம், நம்ம இறந்த பிறகு பரலோகம் போகிற நிச்சயம் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போதே உடனே அவன் என்ன சொல்கிறான்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் 8:26 எத்தியோப்பியன் வந்து ஏசாயா புத்தகத்தை வாசிச்சுட்டு வரும்போது அங்கே பிலிப்பு வந்து போய் சேர்வான் காசா பட்டணத்தில். அப்படி போகும்போதே நீ வாசிக்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டால் அந்த எத்தியோப்பியன் என்ன சொல்வான்னா, ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும்னு சொல்வான். அதே மாதிரி தான் இவனும் எனக்கு தெரியாதுங்கிறான். உடனே வந்து நான் உனக்கு விளக்கி சொல்கிறேன், உனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் இருக்குமானா அவன் சரிங்கிறான். அப்போ வந்து நீ பரலோகம் போகிற நிச்சயம் உனக்கு இருக்கான்னா இப்போ உனக்கு வந்து நீ ஆமான்னு சொல்கிறியா இல்லைன்னு சொல்கிறியான்னு கேட்குறான். உடனே வந்து இந்த கேட்ட உடனே உடனே என்ன சொல்கிறான், ஆமாம் நான் போவேன். எப்படி போவேன்? நான் வந்து ஞானஸ்நானம் வாங்கியிருக்கேன், சர்ச்சுக்கு ஒழுங்காக போகிறேன், அடுத்தது வந்து ஆவியின் கனிகள்லாம் எனக்கு இருக்குது, அதனால் இப்படிலாம் செய்கிறதுனால நான் மோட்சத்துக்கு போவேன் அப்படிங்கிறான். உடனே வந்து அடுத்த நண்பன் ரட்சிக்கப்பட்டவன் சொல்கிறான், ஆமாம் இதெல்லாம் நல்லது தான், ஆனால் பைபிள் சொல்கிற ஒரு வழி இருக்குது, அதை நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிறான்.